வணக்கம். இன்னைக்கு முருங்கைக்காய் பறிக்கலாம். மாடி தோட்டத்தில் ட்ரம்மில் செடி, இந்த ட்ரம்மில் வச்சுருக்கேன் செடியை. இவ்வளோ காய் முத்திருக்கு. இன்னைக்கு பறிச்சிடணும். நல்லா பெருசாயிடுச்சு. வெயிட் வேற தாங்க, கொத்து பறிச்சிடலாம். வெயிட்டு தாங்கலை. பூ வெட்டி வச்சிருக்கு பாருங்க, கொத்து கொத்த பூ. தேனீக்கள் எப்படி தேனி வந்து சுற்றிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ ஒரு மலைக்கு இவ்வளோ பூ பிடிச்சிருக்கு. இந்த ரெண்டு காயும் பறிச்சிடலாம் கொத்தா. அது ஏழு காய் இருக்கு. இவ்வளோதான் இது சைஸ். இதுக்கு மேலே பெருசாக ஆகும். ஆனால் நம்ம தொட்டிக்குள்ளே வளர்க்குறதுனால அது பேலன்ஸ் பண்ணி தானே வளரும். இந்த அளவுக்கு இருக்குது.